மத்திய குழு உறுப்பினராக, அதை விடவும் மக்களுக்கான பல்வேறு உதவிகளை, அரசினுடைய நலத்திட்டங்களை பெற்றுத்தருகிற ஒரு மிகச்சிறந்த நாடாளுமன்றவாதியாக பணியாற்றி இன்றும் நம்மோடு நமக்கெல்லாம் வழிகாட்டியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய தோழர் டிகேஆர் அவர்களுடைய எண்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளில் அவருடைய அந்த அனுபவங்களை தமிழில் முதலில் தொகுத்து வெளியிட்டு அதை இன்றைக்கு ஆங்கிலத்தில் தொகுத்து வெளியிடுகிற ஒரு நல்ல நிகழ்ச்சி. இப்போ சாயங்காலம் பார்க்கும்போது அவர் வயசான மாதிரி இருக்கார். காலையில் நாங்கள் வந்து விஷ் பண்ணுறதுக்கு வீட்டுக்கு போனோம். இந்த புகைப்படங்கள் யாராவது ஷேர் பண்ணுவாங்க பாருங்கள். ஒரு வெள்ளை பேண்ட்டு, ஒரு ரெட் டிஷர்ட் போட்டு நான் பார்த்தோன்னே சொன்னேன், தெலுங்கு படத்தினுடைய கதாநாயகன் மாதிரி இருக்கீங்களே டிகேஆர் அப்படின்னு சொன்னேன். இன்னும் இளமையாக, மனதால் இளமையாக நம்மோடு ரொம்ப உற்சாகத்தோடு அவருக்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது. அது எனக்கு நேரம் கிடைக்குமானால் அதை சொல்கிறேன், யாரெல்லாம் அவருடைய ரசிகர்கள் என்று. உண்மையிலே வந்து ஒரு நல்ல அவருடைய வாழ்க்கை என்பது பல்வேறு அனுபவங்களை கொண்டிருக்கிற, நான் புத்தகத்துடைய உள்ளடக்கத்துக்கு நான் போக முடியாது, ஏன்னா அந்த வேலை ஒரு மூணு பேருக்கு இருக்குது. ஆனால் புத்தகத்தை புரட்டுகிற போது உண்மையிலே ஒரு ஒரு அனுபவமிக்க மனிதரோடு நேரடியாக அமர்ந்து அவருடைய அனுபவங்களை முழுக்க அப்படியே கிரகித்துக் கொள்கிற ஒரு அனுபவத்தை அந்த புத்தகம் என்பது நமக்கு தருகிறது. உண்மையிலே மயிலை பாலுனுடைய அந்த நடை இருக்குல்ல, ரொம்ப ஆச்சரியமான ஒரு நடை. ரொம்ப சில புத்தகங்களை தான் அப்படி வந்து ரேப்பர் டு ரேப்பர் கீழே வைக்காமல் படிக்க முடியும். அது ஏதோ இந்த மேடையில் அவர் இருக்கிறார் என்பதற்காக சொல்வதற்கு அல்ல. அண்மையில் ஒரு புத்தகம், நாம் ஏன் கியூபாவின் பக்கம் நிற்க வேண்டும், ஈப்பா சிந்தன் எழுதிய ஒரு புத்தகம். இப்போவாவது ஒரு புத்தகம் தான் அப்படி அமைகிறது. எடுத்தால் பக்கத்துக்கு பக்கம் வந்து ஜிக்ஸாக்காக அந்த ஜேர்னி இருக்கும். ரொம்ப வந்து துவக்கமே எப்படி அப்படின்னா, நான் கிரிக்கெட் விளையாட போகும்போது அப்பாட்ட அடி வாங்குவேன், பெல்ட்டால் அடி வாங்குவேன்னு சொல்லியிருக்காரு. அது அப்படியே வந்து மயிலை பாலு பதிவு பண்ணியிருக்கார். அது கீழேயே என்ன வருதுன்னா, அந்த ஸ்கூலில் வந்து பெஸ்ட்டு டேர்ன் அவுட் ஸ்டூடெண்ட்டாக எனக்கு ப்ரைஸும் கொடுப்பாங்கங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அது வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயந்தான். இப்படி வந்து வீட்டுக்கு வந்து ஏமாற்றிட்டு போய் விளையாடுறவங்க பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டாக இருக்க முடியுமா அப்படின்னா, அவர் நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போய் அந்த கிளாஸ்லேயே வந்து ஒரு பெஸ்ட்டு டேர்ன் அவுட் ஸ்டூடெண்ட்டாக என்னை வந்து அந்த ஸ்கூலில் என்னை வந்து அட்மையர் பண்ணாங்க, என்னை வந்து அப்ரிஷியேட் பண்ணாங்க. தன்னுடைய அனுபவத்தை அவர் வந்து அப்படி துவங்குகிற புத்தகம். அடுத்தடுத்து அவருடைய ஜேர்னியை முழுக்க தன்னுடைய தொழிற்சங்க வாழ்க்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் முழு நேர ஊழியராக அந்த சர்க்கரை ஆலையில் கிடைத்த வேலையை உதறிவிட்டு ஒரு முழு நேர ஊழியராக இந்த சமூகத்திற்கு தன்னை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்று எழுபத்தி ரெண்டில் துவங்கிய பயணம். இப்போ நானும் கண்ணனும் பேசிக்கிட்டு இருந்தோம். எழுபத்தி ரெண்டில் நான் பிறந்தேன். அவர் முழு நேர ஊழியராக வருகிற அந்த காலத்தில் நான் அன்னைக்கு அ- அந்த அந்த வருஷம்தான் பிறக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் தலைமை தாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு இயக்கம் கொடுத்துருக்குன்னு சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய பெருமிதமாக நான் கருதுகிறேன். கண்ணன் சொன்னார், நான் எழுபதில் பிறந்தேன். அப்படி இன்றைய தலைமுறையை ஆகர்ஷிக்கிற ஒரு மிகச்சிறந்த தலைவராக வந்து அவர் இருந்திருக்கிறார். ரொம்ப ப்ராக்டிக்கலான தலைவர் அவர். அதாவது நம்ம ஜாலியாக பேசலாம். பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, கட்சி கட்சிக்குள்ளே கொஞ்சம் சிரித்து பழகுங்கப்பா அப்படிம்பாங்க. கட்சி தலைவர்களை வந்து பார்க்குற போது ஏன் இறுக்கமாக இருக்கீங்க, கொஞ்சம் சிரிக்கலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னவோ தெரில, அப்படி ஒரு இயக்க வாழ்க்கைக்கு வந்த பிறகு சிரிப்பையும் மகிழ்ச்சியும் தொலைத்து விட்டு ஒரு கிட்டத்தட்ட பிஸ்னஸ் லைக்காக ஒரு மெஷின் மாதிரி ஒரு அது வேலை நிமித்தமாக அப்படி இருக்கும். ஆனால் அவர் ரொம்ப அதெல்லாம் உள்ளே இருந்தால் கூட வெளியே காமிச்சிக்க மாட்டார், ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருப்பார். அதை அவருடைய லைஃப்லேயும் அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஒரு லேபர் ஆஃபீஸரை பற்றி எழுதுறாரு. ஏடி பாரி சர்க்கரை ஆலையில் ஒரு லேபர் ஆஃபீஸருடைய ஒரு அவர் அவர் கடைபிடிக்கிற உத்தியை கண்டுபிடிப்பதில் இவர் எப்படி ரொம்ப டாக்டிக்கலாக இருந்திருக்காரு அப்படின்னு. நீங்கள் தொழிற்சங்கத்திலிருந்து விலகி நிற்கிற ப்ரோ மேனேஜ்மெண்ட்டாக இருக்கிற ஒரு ஒர்க்கர் இருந்தாருன்னா அவருடைய கிரீவன்ஸ் வந்ததுன்னா க்ரீன் இங்கில் எழுதி மேனேஜ்மெண்ட்டுக்கு அனுப்புவார். அதாவது வந்து லாயலாக இல்லைன்னா ப்ளூ இங்கில் மேனேஜ்மெண்ட் புரிஞ்சுக்குவாங்க, எந்த இங்கில் அவர் போடுறாரோ அது பெண்டிங் வைக்கணும் அப்படின்ட்டு. இவர் ஏன் தொடர்ந்து நான் கொடுத்துட்டே இருக்கேன் செட்டில் ஆக மாட்டேங்குது, சில கேஸ் செட்டில் ஆகுதுன்னு பார்க்குற போது டக்குன்னு பேனா பிடிச்சி அந்த இங்கில் கையெழுத்து போடுங்க அப்படின்னு இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு பெரிய நுட்பம் வேணும். அப்படி வந்து ரொம்ப அவருடைய அனுபவங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது அவர் என்ன சொல்லுவாருன்னா, ஒரு தொழிலை வந்து ஒரு தொழிற்சங்கவாதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த தொழிலை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது வந்து ஒரு அதாவது மில் அப்படின்னு சொன்னால் அது எப்படி பஞ்சு நூலாகிறது, அந்த நூல் எப்படி சந்தைக்கு போகிறது, அதனுடைய வணிக உத்தி என்ன, நெருக்கடி என்ன, தொழிலை தெரிந்து கொள்கிற போதுதான் தொழிற்சங்கத்தையும் தொழிலாளருடைய கோரிக்கையும் நம்ம ஒரு பிரிட்ஜு பண்ணுறோம். மேனேஜ்மெண்ட்டுடைய பேலன்ஸ் ஷீட்டு இல்லாமல் நீங்கள் வந்து தொழிலாளருடைய கோரிக்கைகளை ரொம்ப ஒரு மட்டையாக வைக்கிற போது அது தோல்வி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அப்படி ஒரு தொழிலை படிக்கிற அந்த ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு ட்ரேட் யூனியன் லீடராக வந்து இருந்திருக்காரு. அவர் அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிற ஒரு விஷயம் ரொம்ப ஆச்சரியமானது. அதை வந்து கனெக்ட் பண்ணி பார்க்குற போது தெரியும். பொதுவாக வந்து மார்க்சிய தத்துவங்களை படிக்கிற போது ஒன்று சொல்லுவோம், என்னென்னா இந்த சமூகம் இரண்டு அடுக்குகளால் ஆனது. பொருளாதார அடித்தளம் என்று ஒன்று இருக்கிறது, சமூக மேல்கட்டுமானம் என்று ஒன்று இருக்கிறது. அது வந்து எப்படி வந்து இந்த முதலாளித்துவ உற்பத்தி முறையினுடைய அடிக்கட்டுமானம் இது சமூக மேல்கட்டுமானமாக எப்படி இருக்குது அப்படின்னு படிப்போம். அதை வந்து நங்கவரம் பண்ணையார் வந்து ரங்கநாத ஐயா அவர் வந்து ஒரு கடை தெருவில் வாடகை வசூல் பண்ணும்போது அந்த அனுபவத்தை அவர் இணைச்சு எழுதியிருக்காரு. அதுதான் வந்து வெறுமனே போதனைகளாக மட்டும் இல்லாமல் அதை எப்படி பார்க்கணும், ஒரு தத்துவத்தை நடைமுறையோடு இணைத்து எப்படி பார்க்க வேண்டும் என்கிற ஒரு விஷயம் அதில் இருக்குது. அதாவது ஒரு பிராமணிய எதிர்ப்பு என்பது அன்னைக்கு வந்து மிகப்பெரிய மேலெழுந்து வருகிற ஒரு அரசியலாக இருக்கும். இங்கே பிராமணர்களுக்கு நாங்கள் துணி தைக்க மாட்டோம், விற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து ஒரு பிராமணர் தான் வந்து ரங்கநாத ஐயர் தான் வந்து வசூல் பண்ணுவார், ஏகாரத்தில் கூப்பிடுவார், உடனே எல்லாரும் வந்து வாடகை கொடுப்பாங்க. அது எவ்வளோ சொசைட்டியில் எவ்வளோ கான்ட்ராஸ்டாக இருக்குது அப்படிங்கிறத வந்து தன்னுடைய அனுபவத்திலிருந்து எப்படி பார்க்கணும், ஒவ்வொரு நிகழ்வுலையும் சமூகத்தில் எப்படி பார்க்க வேண்டும் என்கிற முறையில் வந்து ஒரு நல்ல அனுபவத்தை வந்து சொல்லியிருக்காரு. கால்நடையாகவே வந்து ரயில்வே ட்ராக்லேயே போய் அந்த சந்தா சேர்க்கிறது, சந்தா சேர்க்கிற அந்த பயணத்திலேயே தொழிலாளர்களுக்கு ஒரு வர்க்க அரசியல் எவ்வாறு போதிப்பது, ஒரு தொழிற்சங்க பால பாடத்தை எவ்வாறு கற்றுக் கொடுப்பது அப்படிங்கிற தானும் கற்றுக்கொண்டு தன்னுடைய தொழிற்சங்க உறுப்பினர்களுக்கும் கற்றுக் கொடுப்பது என்கிற ஒரு நீண்ட அனுபவத்தோடு பல்வேறு விவரங்கள் என்பது இருக்குது. அதற்கு பிறகு வந்து ஒரு கட்சி பொறுப்புக்கு வந்து சிஐடியு பொதுச் செயலாளராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக வந்த பிறகு அவருடைய அவருடைய கான்ட்ரிபியூஷனும் அவருடைய அந்த விஷனும் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்திருக்கிறது, விரிந்திருக்கிறது, மிகப்பெரிய ஒரு மக்கள் கூட்டத்திற்கு அது பலன் தந்திருக்கிறது. அவர் ஒரு முறை எங்ககிட்ட சொல்லியிருக்கிறாரு, ராஜ்யசபா மெம்பருக்கு வந்து அஃப்கோர்ஸ் இன்றைக்கி அதை எடுத்துட்டாங்க, அந்த கேந்திரிய வித்யாலயாவில் வந்து பத்து சீட்டு தான் ஒரு எம்பி ரெக்கமெண்ட் பண்ணலாம், அதையும் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. ரெக்கமெண்ட் பண்ணலாம், அதில் அவங்க அந்த அமைச்சர், துறை அமைச்சர் முடிவு பண்ணுறது தான். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் ஐம்பது பேர், ஐம்பத்தி ஐந்து பேர், அறுபது பேருக்கு இவருடைய லெட்டர் பேடில் மட்டும் போனால் கொடுத்துட்றாங்க. எல்லாமே கட்சியினுடைய முழு நேர ஊழியர்கள். உண்மையிலே ரொம்ப டிசர்விங் கேண்டிடேட்டுக்கு வந்து நிச்சயமாக அதை வாங்கி கொடுக்கணும். ஒரு நாள் வந்து ஒரு லைட்டர் மூமெண்ட்டில் கேட்டோம், எப்படி டிகேஆர் பத்து பேருக்கு தான் கொடுப்பாங்க, எல்லா லெட்டரையும் ரிஜெக்ட் பண்ணும்போது உங்கள் லெட்டர் மட்டும் இப்படி அக்செப்ட் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது, நீ வெளியே சொல்லலைன்னா நான் ஒரு ரகசியம் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் இந்த இந்த கூட்டத்தில் இந்த ரகசியத்தை சொல்கிறார் நல்லது. ஒரு நாளைக்கு வந்து நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் இந்த கடிதத்தோடு போகிறார். நம்ம கேஆர்எஸ் தான் வந்து இவ்வளோ அப்ளிகேஷன் வந்திருக்கு டிகேஆர் அப்படின்னு கேட்குறாரு. எழுதியா எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் எழுதி கொண்டு போகிறாங்க. எதிரில் சுஷ்மா ஸ்வராஜ் வர்றாங்க. இவர் சொல்கிறார் அவங்ககிட்ட, you're looking so charm, நம்ம ரெண்டு பேரும் போய் கேன்டீன் ஏதாவது சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவங்க வந்து பாருங்கள் பொலிட்டிக்கலாக எவ்வளோ கான்ட்ராஸ்டாக இருக்கிறவங்க, ஒய் not TKR அப்படின்னு போய் உட்காராங்க. நல்ல ஒரு மீன் வாங்கி ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த லெட்டரை வந்து நீட்டுறாங்க. என்ன அப்படின்னோடனே, இந்த மாதிரி ரொம்ப டிசர்விங் கேண்டிடேட்டுக்காக நான் விண்ணப்பத்தை வைத்திருக்கிறேன்னா உடனே அந்த மீன் சாப்பிட்ற டேபிள்லேயே பச்சைங்களுக்கு கையெழுத்து போட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இது வந்து உண்மையிலே யாருக்காக செய்கிறோம் என்பதை பொறுத்தது. அப்படி வந்து அவர் அதாவது இந்த ஒரு அவை நாகரிகம் கருதி அவர் செய்த உதவிகளை நாம் சொல்ல முடியாது, நிச்சயமாக அவர் எப்போதும் சொல்ல போறதில்லை. அப்படி தனக்கு கிடைத்த ஒரு நாடாளுமன்ற அனுபவத்தை, நாடாளுமன்ற பொறுப்பை மக்களுக்காக, தன்னுடைய தொழிலாளி வர்க்கத்தினுடைய அந்த குடும்பங்களுக்காக, அந்த மாணவர்களுக்காக என்று அவர் இந்த பின்னி மில் இப்போ பூட்டி கிடக்கிற அந்த பில்லி மில் தொழிலாளர்களுக்கான ஒரு செட்டில்மெண்ட்டில் எப்படி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியது. நீலகிரி மாவட்டத்தில் எனக்கு நேரடியான அனுபவம் இருக்கிறது. ஹெச்பிஎஃப்ல ஒரு டிஸ்மிஸ்டு ஒர்க்கரை வந்து ஒரு முரட்டுத்தனமாக நம்ம வந்து அப்பீல் போயிருந்தோம்னா அதை காப்பாற்ற முடியாது என்று சொல்லி தொழிலாளி வர்க்க, அதாவது அந்த தொழிற்சங்க தலைவர்களை எல்லாம் கன்வின்ஸ் பண்ணி அந்த குடும்பத்திற்கு வேலை வாங்கி கொடுத்து இன்னைக்கு அந்த குடும்பம் மொத்தமும் இன்னைக்கு பொருளாதார ரீதியாக உயர்ந்திருக்குன்னு சொன்னால் ஒரு ப்ராக்டிக்கலாக எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு சிறந்த உதாரணமாக தன்னுடைய அனுபவங்களை எல்லா இடங்களிலும் ஒரு வந்து ரொம்ப பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்படியான ஒரு மகத்தான அனுபவத்தை அவரும் பெற்று இந்த சமூகத்திற்கும் தான் தலைமையேற்றிருக்கிற தொழிலாளர் வர்க்கத்திற்கும் தொழிற்சங்கத்திற்கும் கட்சிக்கும், ஏன்னா கட்சியில் வந்து என்னென்னா பொதுவாக வந்து வெளியே தெரிய பொறுப்புகள் இருக்குது. இந்த தொழிற்சங்க தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர், இந்த அமைப்பினுடைய தலைவர்கள் அப்படின்னு இருக்கும். பட் வெளியே தெரியாத சில பொறுப்புகள் என்னன்னா பொறுப்பேற்றுக் கொண்ட மாவட்டங்களுக்கு போய் அரசியலாக வழிகாட்டுவது. அது வந்து அது கட்சிக்குள்ள இருக்கும் இருக்கு கட்சிக்குள்ள மட்டும்தான் தெரியும். அப்படி மாவட்டங்களுக்கு போகும்போது அந்த மாவட்டத்தினுடைய அரசியல் பொருளாதார சூழல்களை கணக்கில் எடுத்துக்கொண்டு அந்த தலைமையை ஒன்றிணைப்பது, அதுக்கு வழிகாட்டுவது என்கிற ஒரு பன்முக பரிணாமத்தில் தன்னுடைய அரசியல் பங்களிப்புகளை அஃப்கோர்ஸ் வந்து எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை அவருக்கும் இருக்குது. இன்றைக்கி நான் மத்தியானம் போகும்போது ஸ்வீட் கொடுத்தாங்க, மிக்சர் கொடுத்தாங்க. நான் கேட்டேன், நீங்கள் வருவீங்க தானே அப்படின்னு கேட்டேன் அவங்க துணைவியார்கிட்ட. நிச்சயமாக கண்டிப்பாக வருவேன் நாங்கள், ஏன்னா என் பேத்தி பேச போகிறேன், அதுக்காக நான் வருவேன் அப்படின்னாங்க. நிச்சயமாக வந்து இப்படி கட்சியும் குடும்பமும் ஒன்றாக பயணிக்கிற தோழர்களுக்கு, முழு நேர ஊழியர்களுக்கு நிச்சயமாக குடும்பம் என்பது பல சிரமங்களை சந்திக்கும். இப்போ கட்சியில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் ஒரு மேடை கிடைச்சிடும், இப்படி ஏதாவது ஒரு இடத்துல யாராவது பேசுவாங்க, அல்லது குறைந்தபட்சம் பல இடங்கள் பாராட்டுவாங்க. ஆனால் ஒரு ஒருவர் இல்லாமல் அந்த குடும்பத்தை இரண்டு பேருமாக இருந்து அவங்கள படிக்க வைக்கிறது, அந்த குடும்பத்தை பொருளாதார ரீதியாக தாங்கி நிற்பதுங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். நிச்சயமாக அந்த குடும்பம் இல்லாமல் டிகேஆர் இருக்க முடியாது. ஏன்னா அவருடைய ஏர்லி டே ஸ்டோரிஸ் எல்லாம் கேட்கும்போது வீட்டினுடைய ஒரு பகுதியை வாடகைக்கு விட்டு, ஏன்னா கட்சி கொடுக்குற அலவன்ஸில் வந்து அந்த வீட்டினுடைய வாடகையை கூட கொடுக்க முடியாது, அதனுடைய ஒரு பகுதியை ஒரு தொழிலாளிக்கு வாடகைக்கு விட்டு அதிலிருந்து கிடைத்த அந்த குடும்பத்தை நடத்துறதுங்கிறதெல்லாம் அந்த ஹார்ட் டேஸ் எல்லாம் வந்து உண்மையிலே ஒரு அரசியல் உறுதி இருந்தால் தான் செய்ய முடியும். ஒரு பொலிட்டிக்கல் will, எந்த சமூகத்திற்காக நாம் வாழ்கிறோம், எந்த சமூகத்துக்கு நம் அர்ப்பணிப்பாக இருக்கிறோம் என்பதெல்லாம் அந்த வில் இல்லாட்டி நம்ம பண்ண முடியாது. அது விருப்பத்தின் பெயரில் இருப்பதை விட ஒரு கமிட்மெண்ட். பொதுவாகவே கம்யூனிஸ்டுகள் என்று சொன்னால் இந்த சமூகத்தை நேசிக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்க முடியும் என்கிற அந்த அனுபவத்தோடு மார்க்சிய தத்துவத்தையும் வர்க்க போராட்டம் என்கிற அரசியலையும் ஒரு சேர இணைத்து கொண்ட ஒரு கம்யூனிஸ்டாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உண்மையிலே வந்து என்னன்னா ஒரு இந்த இந்த புத்தகத்தில் மயிலை பாலு கூட எழுதியிருக்கார். அந்த பாட்டம் லைனை தான் நான் சொல்லி முடிக்க போகிறேன். நீங்கள் வந்து இஎம்எஸ் சொல்லுவார் அப்படிங்கிறத அவர் மயிலை பாலு ஒரு வரியில் குறிப்பிட்டிருக்கார். ஒரு ஒரு ஒருவனுடைய வாழ்க்கையை எப்போ நீங்கள் வந்து அளவிட முடியும், எப்போ நீங்கள் சீர்தூக்கி பார்க்க முடியும்னு சொன்னால், அவன் வாழ்ந்து மறைகிற போது அல்லது வாழ்க்கை முடிகிற போது தான் அவன் வாழ்ந்த வாழ்க்கைக்கான அர்த்தம் தெரியும் அப்படின்னு ஒரு மகத்தான மார்க்சிய அறிஞர் தத்துவ ஆசான் இஎம்எஸ் சொல்லியிருக்காரு. அப்படி வந்து நிச்சயமாக ஒரு எண்பத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்து பார்க்கிற போது டிகேஆரோட வாழ்க்கை என்பது உண்மையிலே இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு அறிவு வெளிச்சத்தையும் ஒரு நடைமுறை பணிகள் சார்ந்த ஒரு பார்வையும் வழங்கி இருக்கிறது. அப்படியான ஒரு தலைவருடைய அனுபவங்களை தொகுத்திருக்கிற அந்த தமிழ் நூல் வெளிவந்து தமிழ்நாடு முழுக்க தோழர்கள் வாங்கியிருக்கிறாங்க, படிச்சிருக்கிறாங்க. நான் வந்து செங்கல்பட்டு ஒரு மாவட்டத்தினுடைய ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு வரும்போது என்னுடைய ரயில்வே தொழிலாளி ஒருத்தர் என் கூட வண்டலூர் வரைக்கும் வந்து இறங்கினார். அவர் சொன்னார், நான் டிகேஆரோட புத்தகத்தை படித்தேன். அது வந்து எப்படி வந்து ஒரு ஒரு மேடை பேச்சை விட ஒரு தொழிற்சங்க தலைவரோடு நேரடியாக உட்கார்ந்து பேசுகிற போது ஒரு மொத்த அனுபவத்தையும் நமக்காக ஒருத்தர் சொல்கிறாருன்னா அது எப்படி ரொம்ப ஆச்சரியமாக இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு உரையாடல் பாணியில் அந்த புத்தகம் என்பது இருந்தது. இப்படியான தலைவர்கள் நம்ம இயக்கத்திற்கு தலைமை தாங்கியிருக்கிறார் என்கிற பெருமிதம் அந்த புத்தகத்தை படிக்கிற போது எனக்கு ஏற்பட்டது என்று சொன்னார். அதுதான் இந்த புத்தகத்தினுடைய சிறப்பு என்று சொல்லி இன்னைக்கு இன்றைக்கும் ஜாலியாக தான் இருக்கார். சில நேரம் சாயங்காலம் கூப்பிடுவார், ஒரு சின்ன காஃபி ஷாப்பில் போவோம். டிகேஆர் வந்தாருன்னா அங்கே இருக்கிற அந்த அங்கே இருக்கிற பெண்கள்லாம் வந்துடுவாங்க, இளம் பெண்கள். என்ன ஆச்சரியம்னா எல்லாரும் வேறு வேறு மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்க. ஒருத்தர் மணிப்பூர்லேருந்து வந்துருவாங்க, ஒருத்தர் ஜார்க்கண்ட்லேருந்து வந்திருப்பாங்க, ஒருத்தர் வந்து தமிழ்நாடாக இருப்பாங்க, ஒருத்தர் கேரளாவில் இருப்பாங்க. டிகேஆரோட காஃபி சாப்பிட போனோம்னா அந்த டேபிளுக்கு சர்வ் பண்ணுறதுல பெரிய போட்டி இருக்கும். அப்போனா நீங்கள் வந்து இந்த புத்தகத்தில் பதிவு பண்ணிருக்கிற அவருடைய பாஸ்ட் எப்படி இருக்கோ கிட்டத்தட்ட இன்னைக்கு வரைக்கும் ஒரு ப்ராக்டிகல் லைஃப் அப்படியே தான் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் நீண்ட காலம் நம்மோடு அவர் வாழ்வார், நமக்கு வழிகாட்டுவார். உங்கள் அத்தனை பேரின் சார்பாகவும் அவருடைய பங்களிப்புகளுக்கு மகத்தான ஒரு வாழ்த்தையும் நன்றியும் சொல்லி இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்துவதற்கான வாய்ப்பை வழங்கியிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லி உங்கள் அனைவரோடு மீண்டும் ஒரு முறை தோழர் டிகேஆருடைய எண்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.